Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஹெல்த்தியான நெல்லிக்காயை வச்சு ஒரு டேஸ்டியான சம்மந்தி செய்யலாம். சாதத்தோடு போட்டு சாப்பிட நல்லா நெய் ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடலாம். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. இப்போ நான் மூணு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன் பாருங்கள். அதை கழுவிட்டு பொடியாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கிறணும். இப்போ அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். இப்போ நெல்லிக்காய் மூணு எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, தேங்காய் துருவல் ஒரு அரை கப்பு எடுத்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், தேவையான உப்பு, அவ்வளோதாங்க. இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம பொடியாக கட் பண்ணி நெல்லிக்காயை போட்டுக்கலாம். அடுத்து ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிடுவோம். இப்போ வெங்காயம் நல்லா சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலை அந்த வாசத்துக்காக கருவேப்பிலை, தேங்காய் துருவல் நீங்கள் பல்லு பல்லாக கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் திருவி போட்டிருக்கேன். தேவையான உப்பும் அதோடு சேர்த்து போட்டாச்சு. இப்போ நம்ம கொர கொரப்பாக திப்பி திப்பியாக அரைச்சிட்டு வந்துடணும். பாருங்கள், ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், இது ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மா வெறுவாயிலேயே மாசமாக இருக்கிறவங்களாம் அழகாக சாப்பிட்லாம், எடுத்து வச்சு வாமிட் வரும்போது. அதே மாதிரி நம்ம சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி நெய் ஊற்றி பிள்ளைகளுக்கு நம்ம சாப்பிட கொடுக்கலாம். ஏன்னா நெல்லிக்காய் சாப்பிடாத குழந்தைங்க இப்போ நிறையா இருக்காங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட நெல்லிக்காய் சம்மந்தி ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. பாப்பத்தே நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கிடைக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.